ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், என்னுடைய மதியம் சாப்பாடு வந்து நேற்று ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு காய்கறி சாம்பார் வச்சு, எப்படின்னு சொன்னால் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, வெண்டைக்காய், கோவக்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டு அருமையாக வீடே மணக்கு ஒரு கல்யாண சாம்பார் வச்சுட்டேன். சரியா, வேறு லெவல் மணக்கும், வீடே மணக்கும் இந்த சாம்பார். அதே போல் வந்து அது தொட்டுக்கு வந்து இந்த கல்லீரல் பாருங்கள், கோழி கல்லீரல். அதுக்கு அங்கிட்டு வந்து நல்லா வெள்ளாரி பிஞ்சு போட்டு தக்காளிக்காய், வெள்ளாரி பிஞ்சு, சலாத்து எல்லாம் போட்டு நல்லா ஒரு சலாத்து வச்சுட்டேன். சரியா, இதுதான் என்னுடைய மதியம் சாப்பாடு. ஆனால் வந்து எச்சி ஊறுது வாயில், அவ்வளோ டேஸ்ட்டு மணக்கும் இந்த முருங்கைக்காய் சாம்பார். வேறு லெவல் மக்களை, செம்ம டேஸ்ட்டான ஒரு சாப்பாடு. இங்கே வந்து மாங்காய் நல்லா நாட்டிலேருந்து கொண்ட மாங்காய், சூப்பரான மாங்காய் பாருங்கள். மாங்காய் வெட்டி வச்சுருக்கேன். இது சாப்பிட்டு தான் இந்த மாங்காய் தின்னணும். சரியா மக்களே? ஓகே. நாங்கள் எவ்வளோ தான் வீடியோ போட்டாலும் வீடியோ பார்க்க மாட்டாங்க, பெரிய வீடியோ போட்டால் பார்க்க மாட்டாங்க. நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். ஒரு வீடியோ சாம்பார் வேறு லெவல், அடிக்க வேறு கறியில் அவ்வளோ டேஸ்ட்டு. பாஸ்மதி ரைஸுக்கும் இதுக்கும் வேறு லெவல். சாப்பிடும்போது இப்போ பச்சையாக கொஞ்சம் காய்கறி சாப்பிடுங்க, அப்போ உடம்புக்கு நல்லது. கல்லீரல்.
வேலை செய்கிற வீட்டில் வந்து நான் வந்து குத்தரிசி சோறு தான் எப்போ ஆக்குவேன். சில சமயம் சாப்பிடுவேன், சில சமயம் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு பிடிச்ச கறி இருந்தால் மட்டும் தான் நான் சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன். ஓடிட்டு வரும் வீட்டுக்கு. வீட்டில் வந்து ஒரு வாய் சோறு சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பச்சை மிளகாய் கடிச்சு சாப்பிட்டாலும் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சோறு எனக்கு ஒத்து வரும். இங்கே சாப்பிட ஒரு வாய் சோறு சாப்பிடணும்.
கத்திரிக்காய் பாருங்க. வேறு லெவல் கத்திரிக்காய். எனக்கு வந்து நான் கல்யாணம் முடிச்ச புதுசுக்கு வந்து எனக்கு சமைக்கலாம் தெரியவே தெரியாது. சாப்பாடு சமைக்க தெரியாது. சோறு வடிப்பேன், பீஃப் கறி, சிக்கன் கறி வைப்பேன், மீன் அதெல்லாம் வைப்பேன். ஆனால் வந்து காய்கறிலாம் வைக்க நமக்கு தெரியாது. அப்போ வீட்டுக்கு வந்து தான் நான் சாப்பாடு செய்கிறதுக்கு கற்றுக்கொண்டேன். சாப்பாடு வைக்க தெரியாது. ஆனால் என் கை எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க சொல்கிறாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க சாப்பாடு செய்ய தெரியும், அவ்வளோ டேஸ்ட்டு. என் கையில் சாப்பிட்டவங்க வெள்ளிக்கிழமை எனக்கா கேட்பாங்க, சோறு கூட சோறு கூடேண்டு. அவ்வளோ டேஸ்ட்டு தெரியுமா?
வந்து கருத்த குழம்பு மேங்கோ நல்ல டேஸ்ட்.